அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் விடிவே இல்லையா என ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக இனி நல்ல காலம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இதன் காரணமாக நன்மை நிறைந்த விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்று ஆராய்ந்து பார்க்கும்போது வாழ்வில் விடிவே இல்லையா என்ற கேள்விக்கு விடை சொல்லக்கூடிய வகையில் இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இனி நல்ல காலம் ஆரம்பம் என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி அன்றே ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் முழு ஆட்சி பலம் பெறுகிறாருங்க வக்ர நிவர்த்தி பெற்று அவர் முழு ஆட்சி பலம் பெறுவது வரவேற்க தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி வக்ரகதியில் இருப்பதை விட தனது சொந்த ராசியான மகர ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு விதமான பணிகள்ல நல்லதொரு மாற்றத்தையும் நல்ல காலம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் இனிதான பல நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க போகிறாருங்க வாழ்வில் விடுவே இல்லையா என ஏக்கத்தில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் எனவே இந்த தருணத்தில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி கிடைக்கும் நிரந்தர வேலைவாய்ப்பு தொழில் ரீதியாக புதிய திட்டங்களை செயல்படுத்துதல் போன்ற அனைத்துமே நன்மை நிறைந்தவையாக அமைய போகிறது என்பதை எடுத்து காட்டுகிறாருங்க சனி எனவே சனி வக்ர நிவர்த்தி பெற்று முழு ஆட்சி பலம் பெறுவது பல்வேறு விதமான சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளை கொடுக்க கூடிய ஒரு அமைப்பில் குரு மேசராசியில் சஞ்சரிக்கிறார்கள் அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் குரு பகவானுடைய சுப பார்வையும் அதீதமாக சிம்ம ராசி துலாம் ராசி மற்றும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் இப்படிப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு வக்ரக இருந்தாலும் பல்வேறு விஷயங்களில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறதே தவிர தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் சுப நிகழ்வுகளில் பின்னடைவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக இல்லை புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகமும் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக சிம்ம ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க கோல்சார விதியின் அடிப்படையில் சிம்ம ராசியில் சஞ்சரி து அவ்வு சிறப்பான நன்மை தரக்கூடிய இடமாக பார்க்க முடியாது சுக்கரன் சிம்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவர் சிம்ம ராசியை விட்டு விலகுகிறார் இருப்பினும் இந்த வாரம் முழுவதுமே அவர் சிம்ம ராசியில் சஞ்சரிப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் நவ கிரகங்களில் திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பவர் தான் சுக்கரன் அவர் அவர் அவரது பகை வீடான சூரியனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது சற்று கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது மேலும் கண்ணியில் கேது மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேது கன்னிராசியில் சஞ்சரிப்பது பல்வேறு விதமான நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் கேதுவின் பார்வையில் கன்னிராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சமகிரகமாக இருக்கிற ஆறுங்க சமகிரகத்தின் வீட்டில் சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவுல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறது அதே போன்றுதான் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான சங்கடங்கள் விலகுகிறது வாழ்வில் விடுவே இல்லையா என்று எண்ணி புலம்பக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக நல்ல நேரம் பிறக்கும் இனிய தருணமாக மாறப்போகிறது என்பதை நிழல் கிரகங்கள் உறுதிப்படுத்துகின்றன நிழல் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அமைப்பில் சஞ்சரிப்பதும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேலும் இந்த தருணத்தில் மூன்று கிரகநிலைகள் துலாம் ராசியில் சஞ்சரிக்கின்றன செவ்வாய் ஆகிய மூன்று கிரகநிலைகள் துலாம் ராசியில் சஞ்சரிப்பது அனைத்து காரியங்களும் வெற்றியில் நிறைவு பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறது சூரியன் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அரசாங்க சலுகை பகுதிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க எனவே கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் புதிய நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தையும் செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறாருங்க சூரியன் செவ்வாய் இணைவு ஒரு யோகத்தை கொடுக்கிறது என்று பார்க்கும்போது புதன் மற்றும் சூரியனின் இணைவு புத ஆதித்ய யோகத்தை மிக வலுவாக கொடுக்கிறது மேலும் சுக்கரனுடைய பார்வை சப்தம பார்வை பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை மிக வலுவாக சூரியன் புதன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகளை வலுவாக மாற்றுவதால் பல சங்கடங்கள் நீங்கி நல்ல நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மகரம் கும்பம் மீனம் ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரனின் அமைப்பு இந்த வாரம் முழுவதும் பெரிய அளவிற்கு சாதகமாக தான் இருக்கிறது பின்னடைவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை இப்படி இந்த வார கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க வாழ்வில் விடிவே இல்லையா என்று ஏக்கத்தில் காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக பல விஷயங்களில் அமைய போகின்றன என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கின்றன குரு பகவானின் சுப பார்வையும் ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைக்கிறது சுக்ரனும் ஜென்ம ராசியில் வலுவாக அமர்ந்திருக்கிறார் அது மட்டுமல்லாது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக ரூணரோக சத்துருஸ்தானத்தில் அமருகிறாருங்க எனவேதான் இனி வரக்கூடிய காலம் என்பது நல்ல காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் இதை உறுதிப்படுத்த கூடிய வகையில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து செவ்வாய் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் மூன்றில் முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் பெற்று சஞ்சரிப்பது அனைத்து விதமான பணிகளிலும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி கிடைக்கும் செல்வாக்கு அதிகரிக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எந்த காரியம் செய்தாலும் அதில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கிறது உடல்நல வியாபாரம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் அனைத்தும் விலகுகிறதுங்க இந்த தருணத்தில் ஐடி துறை கணினித்துறை ஆசிரியர் துறை ஆடிட்டர் துறை என பல்வேறு துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் அதிலும் குறிப்பாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு ஜென்ம ராசியில் அந்த துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் வீற்றிருப்பதால் மிக பெரிய அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்குகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவது ஜென்ம ராசியில் சுக்கரன் வீற்றிருப்பது ஒருபுறம் இருந்தாலும் கூட அஷ்டமஸ்தானத்தில் மிக வலுவாக ராகு அமர்ந்திருக்கிறாருங்க அவருடன் இணைந்து சந்திரனும் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்க போகிறார் சந்திரன் வாரத்தின் முற்பகுதியில் வலுவாக சஞ்சரித்தாலும் பிற்பகுதியில் அவர் அஷ்டமஸ்தானத்திற்கு செல்வதால் தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது சில சங்கடகரமான நிகழ்வுகள் நடைபெறலாம் எனவே இந்த தருணத்தில் சற்று விட்டு கொடுத்து சென்றால் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து உள்ள நவக்கிரக சந்நிதி சென்று வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை